இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா முதுமக்கள் தாழி தாங்க வீடியோ எடுக்க வந்திருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் செங்கலூர் தாங்க இருக்குது. இந்த இடத்துக்கு வரணும்னு பார்த்தீங்கன்னா மலையடிப்பட்டிலேருந்து 2 கிலோமீட்டர் தாங்க இருக்குது. ஆள் நடமாட்டமே இல்லை. பார்த்தீங்கன்னா ஆடு மேய்க்கிறவங்க மட்டும்தான் இருக்காங்க. ஆனால் அந்த முதுமக்கள் தாழி எங்கே இருக்குன்னு தெரியல. அதை தேடி சுற்றிக்கிட்டு இருக்கேன் ஒரு அரை மணி நேரமாக. பாருங்க, வெறும் காடு தான், ஆடு மேய்க்கிறவங்க மட்டும்தான் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஆற்றுப்படுகையாக இருக்குது. இந்த ஆற்றுப்படுகையில் தான் பார்த்தீங்கன்னா முதுமக்கள் தாழி அமைஞ்சிருக்கு. இந்த முதுமக்கள் தாழிலாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெருங்கற்கால் காலத்தில் இறந்தவங்களோட உடம்புல ஒரு பானைக்குள்ளே வச்சு புதைச்சி அந்த காலத்தில் அவங்க யூஸ் பண்ண அணிகலன்லாம் வச்சு உள்ளே புதைச்சிருக்காங்க. அதையும் தான் இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக சுற்றிக்கிட்டு இருக்கோங்க இந்த இடத்துல. ஆடு மேய்க்கிறவங்க மட்டும்தான் இருக்காங்க. அந்த அவங்கள்ட்ட கேட்டால் அங்கே போங்க தம்பி, அங்கே போங்க தம்பி தான் சொல்கிறாங்க தவிர இடத்த எக்ஸாக்டாக சொல்ல மாட்டாங்க. நான் வந்த நேரமாக என்னன்னு தெரியல, மழை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. இப்போ ஒரு வழியாக கண்டுபிடிச்சாச்சு போலங்க. இந்தாங்க செக்கு இதாங்க இந்த இடத்த தான் சுற்றிக்கிட்டு இருக்கேன் ஒரு நேரமாக. அதான் யாருமே இல்லை. இப்போ தான் ஒரு அண்ணன் வந்தாங்க, ரொம்ப நேரம் கழிச்சு. அந்த அண்ணன்ட்ட தான் கேட்டேன். அந்த அண்ணன் தம்பி இங்கே போங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. பா பாருங்க, ஒரு வழியாக அந்த செம்பாரங்கள் கண்டுபிடிச்சாச்சு. அப்போ பக்கத்தில் வந்தாச்சு போலங்க. ஓ, இங்கே பாருங்க, வேற மாதிரி காற்று ஓவராக அடிக்குதுங்க. நான் இன்னைக்குன்னு பார்த்து ரொம்ப நாளாச்சு அவரை வீடியோ போட்டு, மழை பெஞ்சாலும் பரவாயில்ல வீடியோ எடுக்க வந்தாச்சு. இதோ வந்துருச்சுங்க. எப்பா அங்கே பாருங்க, எப்பாடியோ ஒரு வழியாக கண்டுபிடிச்சாச்சுங்க கல்வெட்டத்தை. இப்போ பாருங்க, செம்பாரங்கல்ல கொண்டு வச்சிருக்காங்க. பாருங்க, வேற மாதிரி. இதுதான் கல்வெட்டம். செம்பாரங்களை சுற்றி வச்சு நடுவில் பானை வச்சு அதுக்குள்ளே உடம்பு வச்சு வச்சிருப்பாங்க. அந்த காலத்தில் இதுதான் யூஸ் பண்ணியிருக்காங்க. தானியங்கள்லாம் கொட்டி பானைக்குள்ளே உடம்பு அவ்வளோ சேஃப்டியாக வச்சுருந்துருக்காங்க. அங்கே ஒன்று இருக்குங்க, அங்கே பாருங்க. இங்கே பாருங்க, இந்த முள்ளுக்குள்ளே இருக்குது, உங்களுக்கு தெரியல. பாருங்க எவ்வளோ பெரிய செம்பாரங்கல்லுன்னு. இந்த ஆடு வேற அங்கே மேய்க்கிறவங்க ஆடு போல் பின்னாடியே வந்துருச்சு. ஒரு வழியாக என்ட்ரன்ஸுக்கு வந்தாச்சு போலங்க. அங்கே தெரியுது பாருங்க எவ்வளோ தாலிகள்னு சொல்லிட்டு, ஈம தாலிகள்னு. எப்பா இந்த இடத்த தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சுங்க. ஓ, இங்கே பாருங்கங்க, அந்த நடுவில் வச்சுருப்பாங்கல்ல அந்த ஓடு பானை, அது கூட அப்படியே இருக்கு பாருங்க. அதுவும் இந்த ரோட்லேயே இருக்கு பாருங்க. இந்த ரோட்லேயே வண்டி போகிற இடத்துலயே இருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த பானைக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா உடம்பெல்லாம் வச்சு அந்த காலத்தில் புதைச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு வழி இருக்குங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த பாருங்க, இதுதான் மெயின் ரோடு. மெயின் ரோடுக்கு பக்கத்தில் அந்த முதுமக்கள் தாழி அமைஞ்சிருக்கு.
இன்னொரு வழி பார்த்தீங்கன்னா அந்த ஊருக்குள்ளே போகிற ஒத்தடி பாதை. இந்த ஒத்தடி பாதை வழியாக தான் நம்ம வந்துட்டோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு தண்ணி தேவைக்காக கட்டப்பட்ட ஒரு அணைன்னு கூட சொல்லலாம். இங்கே பாருங்கள், இதுதான் நடந்து வர பாதை. இந்த நடந்து வர பாதையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு முதுமக்கள் தாழி அமைஞ்சிருக்கு பாருங்க. செம்பாரங்களில் கொண்டு அடுக்கி அதுக்கு நடுவில் பானை வச்சு அமைச்சிருக்காங்க. அந்த பானை ஆனால் தெரியல. அங்கே பாருங்க, அங்கே ஒரு செம்பாரங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. அங்கே பாருங்க எவ்வளோ இருக்குன்னு, நிறையா இருக்குங்க இந்த இடத்துல. இங்கே பாருங்கங்க, இதுதான் கல் பதுக்கை. கல் பதுக்கைன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இறந்தவங்களோட உடம்ப ஒரு பானைக்குள்ளே வச்சு அதுக்கு மேலே ஒரு டன் எடை உள்ள கருங்கல் ஒரு 4 செவ்வகம் மாதிரி வச்சு, அதாவது சொல்லப்போனால் ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சு அதுக்குள்ளே ஒரு பானை, அதுதான் கல் பதுக்கை. இங்க பாருங்க, கண்ணுக்கு எட்டின தூரம். இங்கே பாருங்க, கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் வெறும் முதுமக்கள் தாலியாக தாங்க இருக்கு. இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த கல். கருப்பும் ஒரு மாதிரி காக்கி கல்லோடு சேர்ந்த மாதிரி நிறைய பானை ஓடு. இங்கே பாருங்க எவ்வளோ பானை ஓடுன்னு. அதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. கருப்பு கலர்லேயும் இருக்குது, ஒரு மாதிரி ரோஸ் கலர் இங்கே பாருங்க, கருப்பு கலர். ஏ அப்பா, இங்கே பாருங்க. உங்களுக்கு இன்னும் நல்லா காமிக்கணும்னு பார்த்தீங்கன்னா முதுமக்கள் தாலியை அதுதான் தேடிட்டு இருக்கேன். ஏதாவது ஒன்று மாட்டோம் சூப்பராக காமிக்கலான்னு. கிடச்சிருச்சுங்க. இதா இருக்கு பாருங்க. உங்களுக்கு சொன்னேன்னா கல் பதுக்கை என்னன்னு இங்கே பாருங்க. ஃபுல்லாக சுற்றி செம்பாரங்கள் வச்சுட்டு கல் திட்டைக்கு நடுவில் டன் கணக்கில் உள்ள கருங்கல் வச்சுருக்காங்க. அதுக்கு நடுவில் தான் பானைக்குள்ளே இந்த உடம்பு இருக்குது. சப்பாத்தி கல்லி, சப்பாத்தி கல்லிலாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுதுங்க. சப்பாத்தி கல்லி பிடிக்கும் தான். பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து முதுமக்கள் தாலி தான்.
அங்கே ஒரு கல் திட்டு இருக்கு, அதை போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இங்கே இருக்க கல் பதுக்கியோட அது பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கு. அதுவே பார்ப்போம். இந்த பாக்ஸ் மாதிரி ஒரு அமைப்பு சொன்னேன்னா உங்களுக்கு அதை நான் காட்டுறேன். ஒரே இடத்துல எவ்வளோ பானை ஓடு பாருங்க, பாருங்க ஒரே இடத்துல எவ்வளோ பானை ஓடு கிடக்குன்னு. இதுதாங்க நான் சொன்னது. நடுவில் பானை வச்சு சுற்றி உங்களுக்கு பாக்ஸ் மாதிரி ஒரு அமைப்பு வச்சு அதுக்கு மேலே இன்னொரு ஒரு டன் இருக்க கல்லை வச்சிருவாங்க. அந்த பாருங்க, அங்கே இருக்க பாருங்க, அங்கே கீழே இருக்கு பாருங்க. அது மாதிரி இருக்க கருங்கல்லை தூக்கி மேலே வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுற்றி இந்த மாதிரி செம்பாரங்கல்லை வச்சு கல் திட்ட மாதிரி அமைச்சிருவாங்க. நிறையா இருக்குங்க, அதெல்லாம் போய் பார்க்கலாம் வாங்க. ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. பானை ஓடாக இருந்தாலும் இங்கே பாருங்க, பானை ஓடே ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஒரு ஒரு பானை ஓடுக்கும் ஒன்று என்னென்னா சின்னங்க பாருங்க. இந்த ரெண்டு பானை ஓடுக்கும் டிஃப்ரென்ஸை பாருங்க. இதோட தடிமனை பாருங்க, இதோட தடிமன் பாருங்க. முதுமக்கள் தாலின்னு பார்த்தீங்கன்னா இறந்தவங்களோட உடலை வைக்கிறது மட்டும் இல்லைங்க, ரொம்ப நோய்வாய்ப்பட்டு வயது முதிர்வு இருக்காங்களே அவங்களையும் வந்து உயிரோட புதைச்சிருக்காங்க அந்த காலத்துல. அவங்கள சம்மத்தோட பார்க்குற இடம் பூரா வெறும் பானை ஓடு தாங்க. பாருங்க, அடுக்கிக்கிட்டே போகலாம் போலங்க, அப்படியே எடுத்துக்கிட்டே. என்னங்க செவுரு மாதிரி இருக்கு ஏதோ. இங்கே பாருங்க, இங்கே எவ்வளோ பெருசு இருக்கு பானைன்னு. அங்கே பார்த்தீங்கன்னா சின்னதாக இருந்தது, இங்கே இவ்வளோ பெருசா இருக்கு. இதுல எடுக்க வேணாங்க. இந்த பானையோட தடிமத்தை பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க எவ்வளவு மொத்தமா இருக்குன்னு. அப்ப இதுக்குள்ள பணம் இருக்குமாங்க? என்னன்னே தெரியலங்க. திடீர்னு பார்த்தா சீனா பெருஞ்சு ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு. அங்க என்னங்க அந்த குகை மாதிரி இருக்கு. வாங்க அந்த குகை மாதிரி இருக்கிறது பார்ப்போம். இங்க பாருங்க, ஸ்கெட்ச் பண்ண மாதிரி கலர்ல இருக்குங்க. சுட்ட செங்கல்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி அழகா இருக்கு. அழகா இருக்குன்னு சொல்றேன்னு சொல்லாதீங்க, பாக்குறதுக்கு அப்படிதான் இருக்கு. இங்க ஒண்ணு இருக்கு பாருங்க. கொஞ்சம் தூரம் வர வர அளவுலாம் பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டே இருக்குங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ சின்னதாக இருந்துச்சு ஸ்டார்டிங்கில் பார்க்கும்போது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசு இருந்துச்சு பானை சைஸு. இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இவ்வளோ பெருசு இருக்கு. இங்கே பாருங்க, இது எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க பானை சைஸை பார்த்தீங்களா? அதுக்கு மேலே உள்ள ஒரு இங்கே பாருங்க எத்தனை பானை வச்சிருக்காங்க பாருங்க. உள்ள இதுக்கு மேலே ஒரு பானை வச்சிருக்காங்க, அதுக்கு மேலே ஒன்று, அது இங்கே பாருங்க, அதுக்குள்ளேயும் ஒரு பானை வச்சிருக்காங்க, அதுக்குள்ளே இங்கே பாருங்க எத்தனை பானை பாருங்க. இங்கே ஒரு பானை மாதிரி இருக்கு, அதுக்குள்ளேயும் இங்கே ஒரு பானை அமைப்பு இருக்கு, அதுக்குள்ள இங்கே ஒன்று இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே ஒரு பானை மாதிரி அமைச்சிருக்காங்க. மொத்தம் இந்த பானைக்குள்ளேயே அத்தனை பானை மாதிரி உள்ள வச்சு அமைச்சிருக்காங்கங்க. உள்ள வச்சு புதைக்கிற பானையோட சைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஹைட்டுக்கு வச்சிருப்பாங்க அந்த காலத்துல. இங்க பாருங்க எவ்வளவு பெருசா இருக்கு, வேற மாதிரிங்க.
இங்க பாருங்க, இதுல உங்களுக்கு அழகா தெரியுது பாருங்க, எத்தனை பானை உள்ள வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, இங்க ஒரு பானை இருக்கு, இங்க ஒரு பானை வச்சிருக்காங்க. இந்த பானைக்குள்ளேயே அத்தனை பானை வச்சிருந்துருக்காங்க. இந்த ஒரு பானைக்குள்ளேயே இத்தனை பானை வைக்கிறதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துல நோய் வாய் போட்டு இறந்து போறாங்கல்ல, அவங்களோட எலும்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றா கலெக்ட் பண்ணி இந்த பானைக்குள்ள வச்சிருக்கலாம் என்னோட கணிப்புங்க. ஒரு சில பானையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல என்ன டிசைன்ல பண்ணியிருந்தாங்களோ அப்படியே இன்னமும் மாறாம இருக்குங்க. இப்ப பாருங்க, இதெல்லாம் என்னதுன்னே தெரிலங்க. இந்த காராச்சவு மாதிரி இருக்கு பாருங்க, இதெல்லாம் என்னன்னே தெரில. இது வந்து ஆற்றுப்படுக்கை தான் போலங்க. இங்க பாருங்க, அதுக்கு சான்றா பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, இந்த மணல்லாம் பாருங்க அப்படியே இருக்கு. ஃபுல்லாவே பாருங்க, தண்ணி வந்து போன பாதை அப்படியே இருக்கு பாருங்க. அதனாலே சுத்தி கல்வெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா மறைஞ்சு போயிருச்சு போல காலப்போக்கில். அங்கே ஸ்டார்டிங்லாம் பார்த்தீங்கன்னா கல்வெட்டம் ஓரளவு கிளியராக இருந்துச்சுங்க. இந்த ஆற்றுப்படுகையில் பார்த்தீங்கன்னா கல்வெட்டையெல்லாம் காலப்போக்கில் மறைஞ்சு போயிருச்சுங்க. மீதம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த பானை ஓடுங்கள் மட்டும்தாங்க. பானையும் பானை ஓடுங்கள் மட்டும்தாங்க. இங்கே இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பானைங்க மட்டும்தாங்க ரொம்ப பெருசாக இருக்குது. இங்கே பாருங்க, உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பெருசு பாருங்க. கிட்டத்தட்ட இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 4.5 4.5 இது வருதுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 வருதுங்க. சைஸ் பாருங்க. அப்போ எவ்வளோ இந்த அளவுக்கு பெருசாக இருந்திருக்குன்னா இந்த பானை எவ்வளோ பெருசாக இருந்திருக்கும் பாருங்க. கிட்டத்தட்ட இந்த பானையோட சைஸ் பார்த்தீங்கன்னா அது பார்க்கவே எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட இவ்வளோ பெருசு கடை இருந்திருக்குங்க அந்த பானையோட சைஸு. இப்போ இருக்க சைஸை பார்த்தீங்கன்னா. இங்கே பாருங்க, இதுக்குள்ளே எவ்வளோ பானை வச்சிருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க, 1 2 3 4 5. அதுக்குள்ளேயும் ஒரு பானை சைஸ் வச்சிருக்காங்க. அதுக்குள்ளேயும் வச்சு தான் அதோட உடம்பு புதைச்சிருக்காங்க. இது நாங்கள் குட்டியாக இருக்கு. இவ்வளோ குட்டியான கல்வெட்டம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்காக வச்சிருந்துருப்பாங்க போலங்க. பார்க்கவே ரொம்ப குட்டியாக இருக்குங்க. இங்கே பாருங்க பானையோட சைஸு, எப்பா எவ்வளோ மொத்தமாக இருக்கு பாருங்க. பார்த்தாலே உங்களுக்கு எவ்வளோ சின்னதாக இருக்கு பாருங்க. இந்த கல்வெட்டத்துக்குள்ள எவ்வளோ சின்ன சின்ன பானையாக வச்சிருக்காங்க பாருங்க. இங்கே பாருங்க, இந்த பானைக்கு டிசைன் கூட அப்படியே இருக்கு பாருங்க. டிசைன் கூட மாறவே இல்லைங்க, அப்படியே இருக்குங்க. என்னங்க இது, ஏதோ கை மாதிரி இருக்கு. என்னங்க இது கை மாதிரி இருக்கு?
என்ன உடம்பு உள்ளதான் வச்சாங்களா இல்லை மேலே வச்சாங்களா அந்த காலத்துல? இது கையா இல்லை பானை ஓடாங்க? தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரியல, ஆனால் கையா என்னன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சது பானை ஓடா தான் இருக்கணும். ஃபுல் அண்ட் ஃபுல் வெறும் இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கழுத்துட்டையெல்லாம் வந்து அழிஞ்சு போயிடுச்சுங்க. கல்வட்டமும் கழுத்திட்டையும் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் தான் உங்களுக்கு நல்லா இருந்துச்சு. இங்கே ரொம்பவே ஆற்றுப்படுகை நீர் வந்து அதிகமாக இருந்திருக்கும் போல அந்த இடத்துல. பொதுவாகவே முதுமக்கள் தாழியோட அடையாள சின்னமே பார்த்தீங்கன்னா கல்வெட்டம், கல்திட்டை, அப்புறம் குத்துக்கல், அப்புறம் வந்து கல் பதுக்கை, இதெல்லாம் வந்து அடையாள சின்னமாக சொல்லுவாங்க. நம்ம இந்த இடத்துல ரொம்ப அதிகமாக பார்த்தது பார்த்தீங்கன்னா கல்வட்டமும் கல் பதுக்கையும் தாங்க. இந்த அளவு வரலாற்று சிறப்புமிக்க உள்ள அந்த இடத்த எடுத்து காமிக்க நினைச்சாங்க. அதே போல வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இதே போல நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி.